சத்தியம் பேசுகிறா சத்தியம் பேசுகிறான்னு சொல்கிறாங்க. ஏண்டா Paul TV கருணாகரா, சத்தியம் 2-3 வீடியோ போட்டாச்சு. நான் உங்களை நீ வாடா மோதி மோதி பார்க்கலாம்டா, டேய் வாடா சத்தியத்தில் மோதலான்னு. ஏண்டா பீதினி பயலே கருணாகரா, உடனே என்ன செய்யணும்? டேய் இந்த கொல்லங்கோடு போட்டது சரியில்லை, இதெல்லாம் சத்தியமே இல்லை, நான் சொல்கிறதா சத்தியம் அப்படின்னு என்ன ஏழை பாளைகளுக்கு காசு கொடுத்தோன்னையே சம்பாதிக்கிறதை பூரா விற்று கொடுத்துட்டு ஏழைகளுக்கு கொடுத்துடலாம் ஏழைகளுக்கு கொடுத்துறேன்னு சொல்கிற பேடியாளின் மகனே, இப்போ கவர்மெண்ட் ஏடா செஞ்சுக்கிட்டு இருக்கு? இவன் ஒருத்தந்தான் திக்கட்டுறவன் விதவை பரதேசி ஊனர் கூடர் சப்பானியெல்லாம் காப்பாற்றுறான்னு. அப்புறம் கவர்மெண்ட் எதுக்குடா அனாதை ஆசிரமம் வச்சுருக்கு? மாற்றுத்திறனாளிகளுக்கு எதுக்குடா இல்லம் கட்டி விட்ருக்கு? அனாதைகளுக்கு ஏன்டா அனாதை ஆசிரமம் வச்சுருக்கு? நீ இப்போ வந்துக்கிட்டு டேய் லூசு பயலே, முதல்ல உன்னை நீ தெரிஞ்சுக்க. 2000 வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு ஒரு சரித்திரத்தை கொண்டு வந்து இந்த காலகட்டத்தில் நாங்கள் தாங்க சத்தியம் பேசுகிறோம், இதுதான் சத்தியம்னு. முதல்ல இயேசுனா யார், எதுக்காக அவரை கும்பிடணும், அவருக்கு அவர் அவர் பக்கம் அவர் வழியாக நம்ம எதுக்கு நடக்கணும் அப்படின்னு முதல் இயேசுவை தேடணும். இந்த இயேசு யாருங்க, இந்த இயேசு என்னத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்தார், அவர் நம்ம என்ன பாவம் செஞ்சோம், என்ன பாவத்துக்காக அவர் தண்டிக்கப்பட்டார், எதுக்காக அவரை போய் கொலை செஞ்சாங்க, எதற்காக அவர் போய் சிலுவையில் அடிக்கப்படணும், இந்த சத்தியம் தெரியுமா உனக்கு முத? ஏண்டா ஏண்டா லூசு பயலே, பிச்சை கொடுத்தா போதும் மோட்சத்துக்கு போயிடலாம் பரலோகத்துக்கு போயிடலான்னு சொல்கிற, அவர் அப்படியா சொன்னார்? முதல்ல பாவம் எது குற்றம் எதுனாலும் தெரியணும். ஏன்னா பாவமும் தெரியாது குற்றமும் தெரியாது. இயேசுன்னு சொன்னால் போதும், காசை கொடுத்தோன்னே இது என்ன இதை ஒரு நேர்ந்துக்குவாங்க, ஏதாவது ஒன்றுனோடனே தேங்காய் உடைச்சா போதும் அந்த இது நமக்கு காரியம் நடந்துருச்சுன்னு. எவன்டா எல்லாத்தையும் இழந்து விட்டு இயேசு ஏற்றுக்கிறதுக்கு வரைக்கும் இருக்கான்? அவர் 12 சீசர்களை நியமித்து சீசர்களை உருவாக்கினார். சீசர்களை உருவாக்கி அந்த சீசர்களை போய் நீங்கள் சீசத்துவம் ஆக்குன்னு சொன்னார். அந்த சீசத்துவம் யார்கிட்ட சொன்னார்? அவரோட ஜனங்களுக்கு சொன்னார். இந்தியாவில் போய் தமிழர்கள்ட்ட போய் சீசர்களை உருவாக்கி தமிழ் சீசர்களை உருவாக்குன்னு சொல்லி அனுப்புனாரா? ஏன்டா இஸ்ரவேலருக்கு கொடுக்குறது அது இஸ்ரவேலனுக்கு போயாச்சு, புறஜாதிக்கு ஒரு அப்போஸ்தலனை உருவாக்குறாரு. அப்போ நீ என்ன செய்யணும்? நான் இயேசுவின் வழியில் நடக்கிறேன்னு சொல்லிவிட்டு இஸ்ரவேலனுக்கு என்ன அவர் சொன்னாரோ அவர் ஜாதி, ஏன் ஜாதி, என் மக்கள், என் இனம் அப்படின்னு பேசினவர் இயேசு. அப்போ அவர் சொன்னாரா தமிழர் சீசர்களை உருவாக்குங்க, நீங்கள் எல்லாம் போய் நீதி செய்யுங்க, அப்படி செய்யுங்கன்னு? ஏன்டா லூசு பயலே பீதினி பயலுகளா, அந்தந்த காலகட்டத்தில் சொன்னது மாதிரி அவங்க நடந்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறேன், நான் போகிற இடத்துக்கு நீங்கள் வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, அந்த இடம் உனக்கு தெரியுமா? இல்லை சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொடுங்கடானா அப்போ பிறக்கிறவன் எல்லாமே இயேசுக்கிட்டே போய் கேட்குறாங்கல்ல, இவன் பிறந்ததுக்கு அவங்க ஆயப்பன் செஞ்ச பாவமா இல்லை அவங்க தாத்தன் பாட்டன் செஞ்ச பாவமானது? இல்லை, இவன் நான் இவங்களை நல்லாக்கணும், அதாவது இவங்களை சுகப்படுத்தணும்படியாக இப்போதைக்கு அவரை பிறக்க வச்சாரே தவிர எப்பயுமே மாற்றுத்திறனாளி பிறக்க மாட்டான், எப்பயுமே கூணு கொண்டு பிறக்க மாட்டான். அவன் அவன் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமாக தான் அவனை கொடுக்குறாங்க. ஆயப்பன் செஞ்சது பிள்ளைங்க மேலே சாருமில்ல. இப்போ ஆயப்பன் செஞ்ச பாவத்தை பிள்ளைய மேலே சாரும்போது அந்த பிள்ளைய ஆண்டவர்கிட்ட கேட்கணும், என்னை ஏன் இப்படி ஆக்குனீங்க, குருடனா பிறக்க வச்சிங்க, என்னை சுகப்படுத்துங்கன்னு. அவன் விசுவாசிச்சா அவனை சுகப்படுத்துவார். நீ எதுக்கு அதுக்கு போய் புரோக்கரு, நான் திக்கட்டுற பிள்ளைய இந்த தோலில் 4 புள்ள, இந்த தோலில் 8 புள்ள, சிலுவை சமக்கிறமங்கிற லூசு பயலே. ஏசு எல்லாம் அந்த ஜெருசலேம் தேவாலயத்தில் இருந்த பூரா தூக்கி சுமந்து தெரிஞ்சாரா? ஏன் இதே பேதுரு ஒரு 40 வருஷமாக சப்பானியாக கிடந்தான்ல, அவனை ஏன் பேதுரு போய் நல்லாக்கணும்? அப்போ ஏசு அங்கே போகவே இல்லையா? அதே ஆலயத்துக்குள்ளே போய் தானே ஒரு ஒரு படுத்த படுக்கை கிடந்தவன் எந்திரிச்சு பாய் எடுத்துகிட்டு ஓடுறான்னு சொன்னார். அப்போ அந்த 40 வருஷமாக அங்கே சப்பானியாக கிடந்தவனையும் அவர் நல்லாக்கலை. அப்போ இயேசுக்கிட்ட யார் கேட்குறாங்களோ அவங்க நல்லாக்குவாங்க. நீ வந்து இந்த Paul TV வச்சுக்கிட்டு நீ நல்லாக்கிருவியா? இல்லை இயேசு சுகப்படுத்துவார்னு அவன் கேட்பான். அவன் அவன் வைத்த வலிக்கு அவன் அவன் தான் கேட்கணும். நீ போய் டேய் உனக்கு வயிற்று வலியில் நான் உனக்கு நல்லாக்கிறேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? வாயில் தின்னு கக்கூசு போகிற நாய் பயலே, பண்ணி பயலே, அவர் சொன்னது காணிக்க வாங்கி ஏமாத்தாதீங்கடா, ஏழை பாளைகள் நிறந்து வாழுங்கடான்னு. ஆனால் நீ என்ன செய்கிற? நீ செய்கிற வேசித்தனத்துக்கும் விபச்சாரத்துக்கும், ஏன்னா ஃபாரினில் இருக்கவன்ட்டெல்லாம் பண்டா வாங்கி நீ தின்னுபுட்டு நீ பேண்டதை அவங்களுக்கு கொடுத்துப்புட்டு இதுதான் ஏசுன்னு. நீ செய்கிறது பாவம்னு உனக்கு தெரியல. டே ஒரு 1000 ரூபா பொருளை 1 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் விற்கிறான்னு வச்சுக்க, அது பாவம் இல்லை. ஏன்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கு அந்த பொருளோட மதிச்சு தான் அந்த 1000 ரூபா பொருளை 1 லட்ச ரூபா கொடுத்து ஒருத்தர் வாங்கிட்டு போவான், அவன் திருப்தியாக போவான். ஆனால் நீ என்ன செய்கிற? நான் ஏழைக்கு ஊனருக்கு குருடெல்லாம் நான் அப்படி தாங்குவேன், நான் சம்பாதிக்கிறத பூரா போட்டு 200 குடும்பத்தை வாழ வைக்கிறேங்கிற, 200 குடும்பத்தை நீ வாழ வைக்கிற. ஏண்டா ஓசி கஞ்சி பயலே, உனக்கே உன் பொண்டாட்டி வட்டிக்கு கொடுக்குற காசை வச்சு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்க. அப்பப்போ இந்த யூடியூப்பில் நான் பாருங்கள் கூடத்தை எடுத்து காஸ்டிங்கை உடச்சு காட்டுறேன்னு காட்டுற, ஃபிலிம் போட்டு ஓட்டுற. அதுலேயும் என்ன ஆயிடுச்சு? சொந்த தம்பி நடத்தி அவன் உண்டாக்குன காசு அவன் அவன் அந்த கம்பெனியை டெவலப்மெண்ட் பண்ணான். நீ என்னமோ முழு நேரமாக போய் அங்கேயே கடந்து நக்கி எடுத்தது மாதிரி இருக்க. அடுப்புக்கறி விற்றுக்கிட்டு இருந்த சொறி நாய் பயலே, நீ அடுப்புக்கறி விற்றதில் ஒரு காஸ்டிங் கம்பெனிக்காரன் அவனுக்கு கொஞ்சம் கடனை கொடுத்துட்டு அவனோட கம்பெனியவே அபகரித்த சொறி நாய் பயலே, நீ வந்து சத்தியத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்க. ஏன்டா அடுப்புக்கறி கொடுத்த அவன் அந்த அடுப்புக்கறியை எதுக்கு வாங்கிட்டு போனான்? அவன் காஸ்டிங் கம்பெனிக்கு கறி வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போனான்.
அந்த கறிக்கா அவனுக்கு ஒரு சிரமம் இருக்கும்போது அவனுக்கு வட்டிக்கு கொடுத்துட்டு வட்டிக்கு வாங்கி தின்ன, வட்டிக்கு வாங்கி தின்ன மகனியி, அவன்கிட்டயே கடைசியில் சீப்பான ரேட்டுக்கு அதை பேசி வாங்கி அவன் தலையில் முளைய வச்சு அவன் குடும்பத்தை நாசம் பண்ண. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை வளர்த்து கொண்டு வந்தது உன் தம்பி. இப்போ அவனையே வெளியில் வேட்டி விட்டுட்ட. அவன் நெருப்புலேயே வந்து அவனுக்கு 2 கிட்னியும் போச்சு. உடனே ஆண்டவர் அடிச்சிட்டாரு, என் சொத்தில் 25 லட்சம் ரூபாயை கொண்டு போயிட்டான். யாரு கொண்டு போனா? உன் தம்பி கொண்டு போனான் 25 லட்ச ரூபாயை. அவன் மூட போகிற கம்பெனியை உண்டாக்குனவன்டா அவன். அவனை வெட்டி விட்டுட்டு 25 லட்ச ரூபாய் ஏழை வாழை கொடுக்கணும்னு. இவன் இன்னும் 10 வருஷம் கழித்து நொட்டி வாயில் எல்லாத்துக்கும் கொடுப்பானா? நீ கொடுப்ப 10 வருஷம் கழிச்சு. ஏண்டா, அதாவது இருக்கிறப்ப கொடுக்க மாட்டேயா, இதுக்கு உனக்கு கேரண்டி வாங்கிக்கிற, இன்னும் 10 வருஷத்துக்கு நான் இருக்கணும், அதுக்கப்புறம் இதே சப்பானியெல்லாம் என் கூட சப்பானியாகவே இருக்கணும்னு, இதே தரித்திரம் பிடிச்சவன் என் கூட தரித்திரம் பிடிச்சவே இருக்கணும், அப்படி நீ ஆக்கி வச்சுக்கிட்டு உன் சுயலாபத்துக்கு உன் சொந்த காரியத்துக்கு ஏன்டா மற்றவங்களை போட்டு ஏசுங்கிற பேரை எடுக்கிற? உங்கள் ஒப்பன் பேரை சொல்லு, உங்கள் ஒப்பன் பேரை சொல்லு. ஏன்னா உன்னைய உண்டாக்கி விட்டான்ல ஒருத்தன், அவனை சொல்லு. நீ எவனை ஏற்றுக்கிட்டே அவனை சொல்லு. எல்லாத்தையும் கொடுத்துட்டு தாண்டா ஊழியக்காரன் ஆகணும்னா ஒரு மகனுக்கும் அது இல்லையா? இதுக்கப்புறம் இவன் போய் ஒருத்தனுக்கு பிச்சை கொடுப்பானா? அவன் சூத்தை போய் நோண்டி பார்ப்பானா? எங்க நீ உண்மையிலே பிச்சைக்காரன் தானா? நான் கொடுக்குற 100 ரூபாயை நீ என்ன செய்கிறேன்னு நான் பார்க்குவேன். 100 ரூபாயில் எவ்வளோ செலவாக்கணும்னு நான் கணக்கு கேட்டு அதுக்கப்புறம் அடுத்து வேணால் 10 ரூபா தருவேன்னு உங்கள் ஆத்தா மல்லாக்க கிடக்கிற காசை கொடுக்குற மாதிரி பேசுறியடா தேமகனே. பச்சை தேமகனே, பச்சை தமிழ் மகன் இல்லை, நீ பச்சை தேமகன். ஆனால் நீ கொண்டு போய் பொட்டை நாய்களுக்கு எப்படி, அதாவது ஒரு பொட்டை நாய்கிட்ட போகணும்னா 1000 2000 செலவாயிருன்னு 1000 2000 ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கு கான்ட்ராக்ட் பேசி வச்சு செஞ்சுக்கிட்டு அந்த பொட்டை நாய்களுக்கு பேர் திக்கற்ற பிள்ளையான், அந்த பொட்டை நாய்களுக்கு பேர் விதவையான். ஏண்டா ஏண்டா டேய் டேய், அதான் சொன்னேன்ல, சத்தியம்னு ஒன்று இருக்குது, அது உனக்குள்ளே இல்லை. நீ பகைச்சது அப்படி ஆயிடுச்சு. உனக்கு முடிவு காலத்தை கொண்டு வந்துட்டாரு. 7 மாதத்துக்கு முன்னாடியே உனக்கு ஆப்பை இறக்கியாச்சு, ஏறிக்கிட்டே இருக்குது. நீ தொண்டைக்குழி வழியில் உனக்கு வெளியில் வரும். ஏன்னா அப்போ இப்போ என்னமோ பைபிள் எடுத்துக்கிட்டு, டேய் பைபிள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது, இன்றைக்கி காலத்தை சுட்டி எழுதுறா. 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஏசு அந்த மக்களுக்காக பாடுபட்டார்ல, நீ உன் மக்களுக்காக என்ன பாடுபட்ட? உன் பிள்ளைய உன் மக்க உன் என்ன உன் மக்களுக்கு என்னடா பாடுபட்ட நீ? அந்த காலத்தில் ஒரு ஆள் சொன்னார், அப்படியே எல்லாம் பரவி வந்துச்சு. அவர்கிட்ட போய் நீ பிள்ளைய பிறக்கிற, அவர் பிள்ளையா இருந்தால் அவர் மாதிரி இருக்கணுமாடா? என்னமோ துப்பாக்கி குண்டு தான் என் நெத்தியில் பாயணும்னு. ஆமாம், ஏசு சொன்னாரா துப்பாக்கி குண்டு தான் பின்னால் என்னை நெத்தியில் பாயன்னு சொன்னாரா? ஆ, டேய், உன்னையெல்லாம் வந்து ஃபோனு ஊதுனாவே நீ செத்து போயிடுவ. ஏன்னா உன் ஆவி அப்படி, ஒளியிற ஆவி, ஏமாத்துற ஆவி, நயவஞ்சக ஆவி, பொய் சொல்கிற ஆவி, எவனை சப்பி பொழைக்கணுங்கிறத கண்டுபிடிச்ச ஆவி, எவனை எப்படியெல்லாம் பேசி மயக்கலாங்கிற அந்த ஆவி. அப்படி சொல்லி வா, சத்தியம் பேசுகிறா. டேய், நாங்கள் கேட்குறோம்டா சத்தியம் பேசுகிறான்னு. 3 வீடியோ போட்டல, உலகத்தில் இருக்க எல்லா பாஸ்டர்களும் எடுத்து பேசுகிறீங்கள. டேய் லங்கோடு, நீ பேசுனது தப்புடா, இந்தடா உண்மையான சத்தியத்தை நான் இறக்குறேன்டா அப்படின்னு சொல்லு. ஏசுனோடனே உனக்கு காசு, நீ மற்றவனை சொல்லுவ காசு, ஏசுனா காசு, ஏசுனா காசுன்னு. நீ என்னத்தை செஞ்சுக்கிட்டு இருக்க? ஏண்டா டே, அவங்களாவது பாவிக, நீ வந்து சபிக்கப்பட்டவன். சபிக்கப்பட்டவன் என்னென்னா, ஆதாம் ஏவாவும் பாவத்தில் விழுந்தாங்க. அந்த பாவத்தை கொடுத்த அந்த பாம்புக்கு சபிக்கிறார் அவர். அந்த பாம்பை சபிக்கிறார். சபிச்சாலே அதுக்கு மரணம், உயிர்ப்பே இல்லை. மரணத்திலிருந்து உயிர்த்த ஒரே ஆள் இயேசு மட்டும்தான். மரணத்திலிருந்து உயிர்த்த ஒரே ஒரு மனுஷன் அவர் தான் இறுதி மனுஷனும். இனி எவனுமே உயிர்க்க மாட்டீங்க. மரணத்துக்குள்ளே போயிட்ட லூசிபரோட ஐக்கியமாயிட்டான். இப்போ லூசிபரு மரணத்தை வாங்கிக்கிட்டான், மரணத்தை வாங்கிட்டான். இப்போ சர்வ வல்லமையுள்ள தேவன் லூசிபரை எழுப்பி விட்டாரா? மரணத்திலிருந்து உனக்கு விடுதலை தரேன்னு? பாம்பே, நீ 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 உனக்கு மரணத்தை கொடுத்தேன், உனக்கு மரணத்திலிருந்து விடுதலை தரேன், நீ என்னோட வந்து பரிசுத்தமாக உட்காந்துக்கன்னு சொல்ல போகிறாரா? டேய், அவன் பாவம், அவன் முழுக்க செஞ்சது பாவம், அதனால அவனுக்கு சாபம் வந்தது. அதே சாபத்தை தான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க, அதுதான் சாபம். இயேசுவை கொண்டு போய் எதில் கொண்டு வைக்கிற? அவரும் எப்படி சிலுவை சுமந்தாரோ தன் சிலுவை எடுத்துக்கிட்டு என்னை பின்பற்றி வான்னு சொல்லி ஓன்ட்ட சொன்னாரா? நீ என்னைய மாதிரி வந்து சிலுவையில் அரைஞ்சு உன்னை கொல்லுவாங்க, தலைகள் தாவலம் தூக்கி ஆணி போடுவாங்கன்னு. இப்போ நம்ம நாட்டு சட்டத்தில் இருக்கா சிலுவை மரணம்னு ஒன்று இருக்கா? இல்லை உலகத்திலே அப்படி இருக்கா? இப்போ நீ போய் அவர் சிலுவை எடுத்துகிட்டு போகிறேன்னு உனக்கு அந்த சிலுவை மரணம் கொடுத்துருவாங்கண்ணா? ஏண்டா லூசு பயலே, மெண்டல் பயலே, ஆ ஒளிஞ்சுக்கிற எதுக்கு எடுத்தாலும் பைபிளை கொண்டுட்டு போகிற நீ 2000 வருஷத்துக்கு முன்னால் இருந்தவனா? ஆ பைபிளை தூக்கிட்டு இயேசுவுக்காக இயேசுவுக்காக முக்குற மூலம் தள்ளிடுற போகுதுடா. டேய் லூசு பயலே கருணாகரா, உனக்கு மூலம் தள்ள போகுது. நீ 10 வருஷத்துக்கு கேரண்டியாக இருக்கானா? 10 வருஷம் இவனை காட்டு நாய் மாதிரி இப்படியே வத்திராப்புலேருந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டே ஒருத்தர் இருப்பான், சமயபுரத்தில் ஒருத்தர் அண்ணாந்து பார்த்துக்கிட்டே ஒன்று இருப்பான், உசிலம்பட்டியில் இருக்கவள பூரா நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாளுங்க, இது 10 வருஷம் கழித்து பார்க்கலான்னு. அதுக்குள்ளே உன் வேலையை பூரா முடிச்சுட்டு நீ போயிடுவ, போச்சு போச்சுன்னு கழட்டி விட்டுட்டு போவேன், எனக்கு என்னடான்னு. உனக்கு கேரண்டி வேறு. இருக்கப்ப கொடுக்க மாட்டானா, இனி சேப்பானா? அதுக்கும் புள்ள இல்லை, குட்டி இல்லை, ஒரு சொறி நாய் கூட உன் கூட இல்லை. ஒரு சொறி நாய் கூட உன்கிட்ட நிற்குமா? உன் பேச்சை யாரா கேட்பாங்களா? ஏண்டா இப்போ உனக்கு என்ன வைத்தறிச்சன்னா, என்னடா காணிக்கையெல்லாம் அங்கங்கே பிரேக் பண்ணுறாங்க, சென்னைக்காரன் இப்படி வெட்டுறான், மதுரைக்காரன் கீழே இருந்து குத்துறான், ஒருத்தர் சைடில் அல்லையில் குத்துறான் அப்படின்னோடனே நீ ஏசுவா? நீ ஏசு இல்லைடா, நீ பாம்பு. பாம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். பாம்பு அடிக்கும்போது அங்கங்கே முண்டத்தான் செய்யும். தலையை நசுக்குவோம்ல, நசுக்குன்னு குத்தி, அப்போ தான் அந்த பாம்பு சாகும். நீ செத்த உடனேயே போய் பேயோட போய் ஐக்கியமாயிருவேன். எந்த பேய்? ஆதியில் இருந்துச்சு லிவியாதானு, அது கூட போய் உன்னைய கொடுத்துருவோம். அதுக்கு பேர் தான் மரணம். அதுக்கப்புறம் நீ எவ்வளவு முழங்கால் போட்டாலும் எவ்வளவு முண்டி செஞ்சாலும் உனக்கு இல்லை. பாவிகளை மீட்க வந்தாரே தவிர செத்து போன மனசு, செத்து போனவனை மீட்க வரல. நித்திரையில் இருக்கிறவர் தான் ஆண்டவர் மீட்டார். ஏசு யாரை மீட்டார்? ஐயோ உலகமே கத்துச்சு, லாசர் இறந்து போயிட்டா, ஆண்டவரே இறந்து போயிட்டா, 4 நாள் ஆச்சு, நீங்கள் மட்டும் கூட இருந்திருந்தீங்கன்னா என் தம்பி எங்கள் அண்ணன் இறந்து செத்து போயிருக்க மாட்டானேன்னு மகதல மரியாள் இயேசுக்கிட்ட சொல்லுது. இயேசு என்ன சொன்னார்? லாசர் இறக்கவில்லை, அவன் நித்திரையில் இருக்கிறான், அவன் தூங்கிட்டு இருக்கா, ஏன் பதறீங்கன்னு கேட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய லாசரை எழுப்பி விட்டார். ஏன்னா சரீரம் செத்து போனதைத்தான் இந்த உலகம் நினச்சிக்கிட்டு செத்து போனவங்கன்னு. ஆனால் லாசரோட ஆத்மா சாகலை. இவர் ஆத்மாவை மீட்க வந்திருக்காரு. ஆத்மாவில் அவன் செத்து கிடக்கலை, ஆத்மாவில் அவன் தேவனோட இருந்தவன். சரீரத்தில் தான் அவன் செத்து போனான், மூச்சு கூட மறந்துட்டான். 4 நாள் ஆச்சு, துணி சுற்றி போட்டாங்க. அப்போ மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழ செஞ்சாரா லாசரை? டே, ஆத்மா செத்து போகிறதுக்கு பேர் தான் மரணம். அந்த உன் ஆத்மா செத்து போச்சுன்னு நான் கேரண்டியாக சொல்கிறேன். சரீரம் எப்பயுமே மண்ணோட தான் போகும். நீ தங்க பஸ்ப தின்னாலும் மண்ணுக்குள்ளே சரீரம், பழைய கஞ்சி குடித்தாலும் மண்ணுக்குள்ளே, அது சரீரம். ஆத்மாவை தான் இயேசு மீட்க வந்தார். அதுக்காகத்தான் ஆத்மாவில் செய்கிற பாவத்துக்காகத்தான் அவர் ரத்தத்தை கொடுத்து ஜனங்களை மீட்கிறாரு. மற்ற எல்லாருமே பாவிகளாக இந்த உலகத்தில் இருக்க எல்லா மனுஷனுமே செத்து போயிட்டாங்கன்னு உலகம் சொன்னாலும் அவங்க நித்திரையில் இருக்காங்க. அந்த நித்திரையில் இருக்கும்போது கடைசி நாளையில் வந்து எல்லாரும் எழுப்பும்போது அவன் எல்லா ஜனங்களும் எழுப்புவார். அதில் அவன் அவன் செஞ்ச குற்றத்துக்கு தான் தண்டனையே தவிர பாவத்துக்கு இல்லை. ஏன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு ரத்தத்தை கொடுத்து உலக மக்களுக்காக ரத்தத்தை கொடுத்து, அதாவது புனிதமான ரத்தத்தை கொடுத்து எல்லா மக்களையும் மீட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க மேலே பாவமே இல்லை, குற்றம் தான் இருக்கும். அந்த குற்றத்துக்கு ஒவ்வொரு நாட்டில் இருக்க அரசாங்கம் அதுக்கு தண்டனை கொடுத்துரும். குற்றத்துக்கு தண்டனை தான் அதுக்கு தீர்வு, பாவத்துக்கு மரணம் தான் தீர்வு. நீ பாவத்தை செய்கிறனால நீ மரணமாயிருவ. மரணம்னா லூசிபரோட போய் ஐக்கியமாயிருவாங்க எல்லாரும், இந்த மாதிரி பாவம் செய்கிறவங்க கடவுள் பேரை சொல்லி. ஆனால் இதை கேட்டு வாழ்கிற மக்கள் எல்லாருமே பாவிகள், அப்படியே போய் மறிச்சிருவாங்க. எதில்? சரீரத்தில். ஆனால் அவங்க இருதயத்தில் ஒன்று துடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த யார் பேச்ச? இந்த கருணாகரன் பேச்சை கேட்டு தாங்க இத்தனை குடும்பம் நாங்கள் இருந்தோம். சரி, ஓ மேலே தப்பு இல்லை, தப்பாக வழி நடத்துன இந்த கருணாகரன். அப்போ உன்னைய கேட்டால் சொல்லுவேன், இல்லைங்க சாத்தா அப்படி தான் சொன்னேன், 10 பேரை வச்சு தான் நீ கஞ்சி குடிக்கணும், அதைத்தான் நான் செஞ்சேன். ஆனால் இயேசுவை சொல்லிட்டேன் இல்லைங்க, இயேசுவை சொன்னேன், இயேசுவை சொல்லிட்டேன் இல்லைங்க. அப்போ அவங்க ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத ஏன் பேர் இல்லைன்னு உன்னையெல்லாம் இங்கே பிளாத்து மாதிரி கை கழுவ முடியாது. ஏன்னா கழுத்தில் குத்துவார் உன்னைய, கை கழுவ முடியாது. நீ ஒருத்தன் பொழைக்கிறதுக்காக மற்றவங்கள பாவத்தில் தள்ளிடுற. பாவம்னா என்ன?
சாத்தான் எப்படி ஏதேனில் கொடுத்தானோ அது செய்கிறது பாவம். எங்கள் தேவாக்கினி சபை தான் பரலோக ராஜ்யத்துக்கு போகும். இயேசு வந்து எப்பான்னு போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு கூட போயிடுவோம்னு. டேய் லூசு பயலே, இந்த உலகத்தில் ஒரே ஒரு மனுஷனை தான் ஆத்துமாவே கொன்னார். முதல்ல யாரை ஆத்மாவை கொல்றாருன்னா லூசிபோட ஆத்மாவை கொன்னுட்டாரு. அதுக்கு பேர் மரணம். அவன் மரணம். அப்போ அவன் சொல்கிறான், இருக்க ஜனங்கள் மத்திய நான் எனக்குள்ளே கொண்டு வந்து உன்னைய வணங்க விடாமல், உனக்கிட்ட வர விடாமல் எல்லா ஆத்மாவையும் மரணத்துக்கு நான் கொண்டு போகிறேன்னு அவன் தேவனோட சவால் விட்டான். சரின்னு கொடுத்தாச்சு. டோட்டல் உலகமே அவனுக்குள்ளே போயிருச்சு. கடைசியில் பார்த்தாரு, ஒரு பலன் இல்லை. ஒரே இந்த உலகத்தில் இருக்க எல்லா சமுதாயத்திலையும் ஒரு சமுதாயத்தை அவர் கண்டுபிடிச்சாரு, ஆபிரகாம் வழியை. அவங்களுக்காகத்தான் இந்த உலகம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது கடைசியில் அதுக்கு நாசமாக போகுதுன்னு தான் ஒரே ஒரு குமாரனை அனுப்பி இந்த உலகத்தை முடிவு கொண்டு வராரு. கோதம் சோமாரம் அழிக்கிற மாதிரி உலகத்தை முழுக்க அழிக்க போகிறேன்னு. அப்போ தான் தன் ஒரே பேரான குமாரனை அனுப்புகிறாரு. அவர் கேட்டு வர்றாரு, பிதாவே உங்களுக்காக நானும் பலியாகிறேன், அவங்களோட சேர்த்து அந்த பாவங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் ஒத்த ஆள் என் ரத்தத்தினால அவங்கள மீட்கிறேன். ஏன்னா ரத்தங்கிறது தான் உயிர். அது செத்து போன ரத்தமாக எல்லாமே எல்லா மனுஷனுக்கும் சாத்தா செத்த ரத்தத்தை கொடுத்துட்டான். என் நல்ல ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தத்தை எல்லா மனுஷனுக்கும் பிறக்கிற அனைத்து மனுஷனுக்கு என் சுத்தமான ரத்தத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதுக்காக அடிக்கப்பட்டார். நீ போய் சிலுவையில் சொல்லி யாரோட பாவத்தடா நீ கழுவுறதுக்கு சிலுவையில் தொங்கிறவங்கிற, அவர் வழியிலே நடக்கிறேங்கிற, சிலுவை தூக்கிட்டு போகிறானா முட்டா பயலே. நாளைக்கு பிறக்க போகிற புள்ள என்ன அடுத்து வரங்கிற வாரிசு வரைக்கும் அவர் பாவத்தை நீக்கிட்டாரு. மனுஷனுக்குள்ள குற்றம் தான் இருக்கும். குற்றத்துக்கு தான் இப்போ இது இந்த நம்ம இருக்க இந்திய நாடு சுதந்திர நாடு. ஏசு சுதந்திர நாட்டில் இறந்தாரு. ஏண்டா லூசு பயலே, முட்டா பயலே, ஒரு அறிவும் இல்லை ஒரு மயிரும் இல்லை, பைபிளை தூக்கி வச்சுக்கிறான். கொரிந்தியர் பாருங்க, பார்த்தீங்களா மல்கியாவில் என்ன சொல்லியிருக்கு? சங்கீதத்தில் என்னங்க ஊதியிருக்காரு? சங்கீதத்தை உன் காதில் வந்து ஊன்னாரா? உனக்கு காதில் சங்க ஊதுவாரா கருவானாரா? கருணாக பாம்பே உன் காதில் சங்கு ஊதுவார். அப்போ நீ தெரியுவீங்க. உன்கிட்ட கேட்குறவ யாரையுமே அவர் குற்றவாளியை தீர்க்க மாட்டார். நீ எல்லாமே தெரியும், அடுத்து நான் தான் பவுலு, இயேசுவோட வழியில் நான் வந்தேன்னு சொன்ன பாரு, இதுதான் நான் தான் நீ இணை கட்டுறையில் கடவுளுக்கு நிகரானவன் நான் தான் அப்படின்ட்டு லூசிபர் சொன்னானே, அதைத்தான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. உனக்கு விடவே மாட்டார். அடுத்தவன் குடியை கெடுக்கிற பாரு, அதுதான் பாவம். ஒருத்தன் அதை பார்த்துக்கிட்டு இருக்கவே பாக்கெட்டில் விட்டு காசு எடுக்கணும், அதை நீ செய்கிற. அதுக்கு யாரை யூஸ் பண்ணுற? இயேசுவை. பழி வந்துடும், உன் வீட்டில் பாவம் வரும், நடு வீட்டில் பாம்பு படுத்திருக்கும், பள்ளி படுத்திருக்கும் சொல்கிற பாரு, இதுதான் பாவம். உனக்கு என்னடா தெரியும் இயேசுவை பற்றி? இயேசுவை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? இயேசு யார்? இயேசுவோட அப்பன் யார்? அது உனக்கு தெரியுமா? அப்படின்னா விவாதத்துக்கு வந்து உக்காரு. 12 மணி நேரம் இல்லை, லைவு இப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறது இல்லை. அங்கேயே உனக்கு தீர்வை இப்போ வர வைக்கிறேன்.
தீர்வு. இயேசுனா யார்? உலகம் முத கொண்டு 2024 வரைக்கும் பேசுகிறேன். உலகம் தோன்றுச்சுல, உலகம் தோன்றதுக்கு முன்னாடி இருந்த காரியம் இருக்குது பாரு, பரம காரியம், அது தொட்டு பேசலாம். உனக்கிட்ட போதிக்கிறவன் செத்து போனவனாக இருந்தால் உன் வார்த்தையும் செத்தது. உயிரோடு இருக்கிறவர் என் கூட இருக்கிறனால என் வார்த்தை உயிரோடு இருக்கும். இதைத்தான் நான் உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ 12 மணி நேரம் உட்காந்து புரணி பேசுகிறதாடா சத்தியம், லூசு பயலே. ஏசு புரணி பேசுகிற தெரிஞ்சாரு? அவரோட ஆலயத்தில் உள்ளது, அவருக்கு கட்டின ஆலயத்தில் ஏன்டா வேசித்தனம் பண்ணுறேன்னு கேட்டார். இப்போ இந்திய தமிழ்நாட்டில் இருக்கவங்க எவன்டா வேசித்தனம் பண்ணுறான் கடவுள் பேரை சொல்லி? உன்னைய தவிர நீ தான் வேசித்தனம் பண்ணுற. ஏன்னா மற்றவங்களெல்லாம் குற்றவாளியை தீர்த்ததுனால தான் அந்த மற்றவனை குற்றத்தை தீர்க்க உன்னை தீர்ப்பார் அப்படின்னா சாத்தான். அவங்கெல்லாம் கடவுளுக்கான ஊழியக்காரங்க. எப்போ வேணாலும் மனம் திரும்புவான். குற்றம் இல்லாத ஒருத்தன் இல்லை, பாவம் இல்லாதவன் ஒருவனும் இல்லைன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை இப்போ வந்து சொல்கிற பாவம் இல்லாத ஒருவன் இல்லைன்னு. 2000 வருஷத்துக்கு முன்னால் இருந்த பாவத்தை தான் ரத்தத்தை கொடுத்து அவர் புனித ரத்தமாக மாற்றிட்டாரு. இப்போ பாவத்தில் எவனும் பிறக்கிறது இல்லை, தேவனால தான் படைக்கப்படுறான். இப்போ போய்கிட்டு உலகத்தில் பிறந்ததில் நல்லவன் ஒருவனும் இல்லையே. ஏண்டா லூசு பயலே, அது 2000க்கு முன்னாடி. இப்போ நல்லவன் ஒருவனும் இல்லைன்னு சொல்கிற, நல்லவன் ஒருவனுமே இல்லையா? இப்போ நீ மட்டும் நல்லவன். பாவத்தை போக்குறதுக்கு தான் ஒரே குமாரனை அனுப்புனாருன்னு நீயே சொல்கிற. அப்புறம் பாவம் இருக்குது பாவம் இருக்குன்னா எங்கடா இருக்குது? உனக்குள்ளே இருக்குது. எதுனா சப்பி பொழைக்கிறாங்க பாரு, பாவம் பாவம்னு சொல்லி, அதுக்கு அவனுக்குள்ளே இருக்குது. அவங்களுக்கெல்லாம் சாபம்டா. அந்த பாவத்தை கொடுக்குறவனுக்கு பேர் சாபம். நீ வந்து பாவத்தை கொடுக்கறதுனால தான் உனக்கு சாபம். ஏன்னா நீ பிறந்ததுக்கு பிறவாமல் இருப்பது உனக்கு நலமாக இருக்கும்னு யூதாஸ் காரியத்தை பார்த்து ஏன் சொன்னாருங்கிற விஷயம் உனக்கு தெரியுமா? நீ பிறந்ததுக்கு பிறவாமே இருந்திருக்கலாம், அது உனக்கு நலமாக இருக்கும் அப்படிங்கிறது இவ்வளோ ஆழம் இருக்குது. நீ பாட்டுக்கிட்டு இங்கே இருங்க, பவுலை பற்றி நீ சொல்கிறதுக்கு நீ யார்ரா? பவுலை ஏற்றுக்கிட்டே இல்லை, உன்னைய பற்றி நீ சொல்லு. பவுலை நீ ஏற்றுக்கிட்ட, இயேசுவை நீ ஏற்றுக்கிட்ட, இயேசுவை பற்றி சொல்கிறதுக்கு அவனை அனுப்புனாரு. இயேசுவா நீ வாழ்ந்து காட்டு, பவுலை நீ வாழ்ந்து காட்டு. அப்போ உன்னை பற்றி நீ என்னத்தை பிரசங்கிக்கிற அதை பேசு, அதை பிரசங்கி. பவுல் பிரசங்கம் பண்ணது யாருக்குமே இல்லையா? கையில் பைபிள் இல்லையா? நீ அப்போ பவுலை ஏற்றுக்கிட்டேங்க, பவுல் எப்படி வாழ்ந்தாரோ அது மாதிரி நான் வாழ்ந்து காட்டுறேங்க. இந்த காலகட்டத்தில், இந்த சூழ்நிலையில், இந்த கம்ப்யூட்டர் உலகத்தில் இப்படி தான் வாழணும், நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்கிறீங்கன்னு அதை குற்றம் சாட்டி அதை சரிப்படுத்தி அப்படி மக்களுக்கு போய் போதி. உன் போதனை தாண்டா நீ போதிக்கணும் கருணாகரா. 2000 வருஷத்துக்கு இயேசுன்னா அவர் போதிச்சது எல்லாருக்கும் கையில் இருக்குல்ல. கதை கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்களா மறுபடியும் உட்காந்து அப்படியாங்க அப்படின்னு ஏட்டு ஜட்டு கதை கேட்கறதுக்கு வந்தாங்க.
அவர் ஒரு ஆளை நீ உதாரணம் காட்டினா அவர் மாதிரி வாழணும். 12 மணி நேரம் நின்று பாரு, ஆவியில் மோதிப்பார். டேய் லூசு பயலே, ஓ ஆவிக்கு என் ஆவிக்கும் தான் இப்போ யுத்தம் நடக்கணும். பைபிள் அங்கிட்டு தூரமாக வச்சுட்டு, பைபிள்லாம் நாங்கள் கரைச்சி குடிச்சிட்டோம், முள்ள மைண்டில் ஏற்றிக்கிட்டோம். பைபிள் அன்னைக்கு கொடுத்த தேவனே எனக்கு நீ அதே வசனத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி நீயும் வாங்கிட்டு வா, உன் தேவன்கிட்ட இருந்து நானும் வாங்கிட்டு வர்றேன். அப்படி யுத்தம் பண்ணுவோம். இந்த கிறிஸ்தவம் சரியா இல்லை கிறிஸ்தவத்தை நடத்திக்கிட்டு இருக்கவன் சரியா? கிறிஸ்தவத்தை இயேசு தான் நடத்துகிறாரா? உன் சபையை இயேசு நடத்துகிறாரா இல்லை சாத்தான் நடத்துகிறா? நான் நிரூபிக்கிறேன். சாத்தான் தான் உன் சபையை நடத்துகிறான்னு நான் நிரூபித்து காட்டுறேன். வா, நான் வந்து இயேசுவோட வழி ஏற்றுக்கிட்டேன், சன்மார்க்கேன். நான் சன்மார்க்கை நான் நிரூபிக்கிறேன். நீ கிறிஸ்தவத்தை எடுத்துக்கிட்ட, நீ கிறிஸ்தவ சமயமாக இருக்கேன், நீ சமயமாக இருக்கேன்னா வந்து உட்காரு நேருக்கு நேரு. அங்கே தெரியும் சன்மார்க்க நான் இயேசுவா, சமய மார்க்கத்தை கொடுத்த சாத்தா நான். பேலியாரின் மகனே, வீடியோ போடுறானா ஒளியிற டே இயேசுவன் ஏற்றுக்கிட்ட அதுக்கப்புறம் நீ உன்னுடைய வார்த்தையில் உன் வார்த்தை 10 பேராக வலிக்கு கொண்டு போகணும். அங்கே இயேசுவையும் கொண்டு வரக்கூடாது, யாரை பவுலையும் கொண்டு வரக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லணும், நான் இப்போ பேசுகிறது மாதிரி அக்காலத்தில் 2000 வருஷத்துக்கு 4000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி பேசியிருந்தாங்க. அன்னைக்கு என்ன நடந்ததோ அது இன்றைக்கி நடக்குது, அன்னைக்கு என்ன நடந்ததோ அது இன்றைக்கி நடக்குதுன்னு சொல்லி ஓ வார்த்தை நீ கண்டதையும் நீ கேட்டதையும் தான் பேசணும். நீ கண்டையா பவுலை கண்டையா? பவுலை கண்டையாடா? டேய் இயேசு நீ கண்டையா? அவர் என்ன சொல்கிறாரு? டேய் 4 சுவிசேஷம் எழுதுனாங்கல்ல, மத்தேயு சொன்னார்ல, நாங்கள் கண்டதையும் பார்த்ததையும் எழுதுறாங்க. மார்க் லூக்கா எப்படி எழுதுறாங்க? நாங்கள் கேட்டதை எழுதுகிறோம். ஏன்னா அவங்க பார்க்கல. அப்போ நீ கேட்டதை என்னத்தை எழுதுற? நீ யார்கிட்ட கேட்ட? பவுல் அப்போஸ்தலர்கிட்ட நீ கேட்டியா? அப்போ நீ யார்கிட்ட கேட்ட? கொல்லங்கோடு பாஸ்கர்கிட்ட கேட்ட. நாங்கள் கொல்லங்கோடு பாஸ்கர்கிட்ட கேட்டதை நான் சொல்கிறேன்னு சொல்லு. நான் எனக்கு சொல்கிறவனை நான் சொல்லுவேன். அப்படி சொல்லு, அப்படி போட்டு பாரு எவ்வளோ பேர் வரும்னு. பிறந்து வந்து 50 வருஷம் கழிச்ச உடனே நாங்கள் இயேசு கூடயே இருந்தாங்க அப்படின்னு. இப்போ இயேசுக்கு ஒரு ஆள்கிட்ட பேச கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார்ல சத்தியத்தை, இயேசு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார்ல, அவர் தானே பரமபிதாங்கிறீங்க. அப்போ அந்த பரமபிதா உனக்கும் போதிக்கணும்லடா. அப்போ அப்படி பேசு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி என் மகன் இயேசுவுக்கு நான் சொன்ன அதே பரமபிதா தான் எனக்கு சொல்கிறாரு, அப்போ நான் போய் போதிக்கிறேன் அப்படி கேட்டு வந்தேன். நீ ஓம் போதனை என்ன? ஓம் போதனையே நீ பேசு, ஓம் போதனை சொல்லி மக்களை கொண்டு வா. இயேசுன்னு ஒன்று என்னமோ பேய் பிசாசு பாம்பு பள்ளி மாதிரி ஆக்கிடுறீங்க. இயேசு சொல்கிறாரு, உன் வீட்டுக்கு சாபம் வரும். எது வரும்? சாபம் வந்து இறங்குமா? சாபம் கொடுக்கத்தான் அவர் வந்ததா உனக்கு சொன்னாங்களா? ஏன்டா பேலியாளி மகனே, இனி போதிச்சா ஓம் போதனையாக இருக்கணும். ஓ லைஃப்பில் நீ கண்டதையும் உசிலம்பட்டியில் நீ பார்த்ததையும் ஏன்னா நீ கேட்டதையும் தான் சுவிசேஷமாக சொல்லணும். ஏயா இப்படி எது ஆம் என்றால் ஆம் என்று, இல்லை என்றால் இல்லை என்று பேசுகிறேன்னா, இதுக்கு முன்னாடி இயேசுன்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் வந்து இப்படி தாங்க எங்க அவரை நான் ஏற்றுக்கிட்டேங்க. அவர் வழியாக பவுல் அவரவே ஜெராக்ஸ் எடுத்து வந்தாருங்க. அவர் வழியாக நான் ஏற்றுக்கிட்டேங்க. இந்த பைபிள் வழி தாங்க, இந்த பைபிளை ஃபுல்லாக படிச்சுட்டேங்க, இதை தூக்கி ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நான் போதிக்கிறதும் அந்த பைபிளில் இருக்கிறதும் ஒன்றா இருக்குங்க அப்படின்னு போதிக்கணும்டா. அப்படி வா, அப்படி வா. முதல்ல உன் பிறப்பை கொடுத்து சொல்லணும். இயேசு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்து ராஜாதி ராஜா ஆனார்ல, அதே மாதிரி ஓம் பிறப்பை சொல்லணும். நான் இப்படி பிறந்தேன், இன்னவெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு ஓன் சரித்திரத்தை முதல் சொல்லணும். அதுக்கு எல்லாரும் உட்காந்துருக்கணும், அதுக்கு எல்லாம் கேட்கணும் உன்னைய. அதுக்கப்புறம் எப்படிங்க நீ இந்த இதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு கேட்குறப்ப நீ சொல்லணும். உன்னைய குறித்து சாட்சி சொல்ல சொன்னால் நீ இயேசுக்கு சாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்க. இயேசுக்கு சாட்சி கொடுக்க சீசர் அனுப்பிட்டார்ல, உலகம் பூரா போய் இந்த சுவிசேஷத்தை சொல்லுங்கன்னு, சத்திய வார்த்தையை சொல்லுங்கன்னு. இப்போ எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ சத்தியத்தை சொல்கிறவன் சாட்சி கொடுக்கணும்ல. நான் பவுலுக்கு சாட்சி கொடுக்குறாருல, அவர் பிறந்ததுலேருந்து அந்த ஊழியத்துக்கு வந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் அவர் சாட்சி கொடுத்தார்ல. இனி நீ வந்து முன்னாடி உட்காந்து உன் பிறப்பு முதல் இப்போ நீ இருக்கிற வரையில் சொல்லிட்டு என்னென்ன காலகட்டத்தில் நீ என்ன செஞ்சங்கிறத ஓப்பனாக சொல்லு. ஆமுன்னு ஆமுன்னு சொல்லு. நான் உத்தம புத்திரன்னு நிரூபி. இயேசு மேலே ஒரு பாவமும் இல்லை. அதனால தான் அவர் பிரசங்கம் பண்ணார். பாவத்தெல்லாம் கழுவிட்டு வந்து தானே பிரசங்கம் பண்ணார் யோவானுக்கிட்ட போய். அது மாதிரி நீ யாருக்கிட்ட போய் உன் பாவத்தை கழுவிட்டு வந்த? இதை சொல்லி போடுறா பேலியாளின் மகனே. ரொம்ப என்னமோ இப்படியே பம்மிக்கிட்டு போய் நான் இனிமேட்டு பேசவே மாட்டேன், யாரை பற்றியும் பேச மாட்டேன், நானும் ரொம்ப பொறுமையாக, நீ ரொம்ப பொறுமை போ. நான் இனி வீடியோ போடும்போது உன் பிறப்பு உன் வளர்ப்பு அதை முத சொல்லு, உன்னை அறிமுகப்படுத்து. உன்னை அறிமுகப்படுத்திட்டு என்னை பற்றி ஏதாவது குற்றம் இருக்கா உசிலம்பட்டியில் மதுரை மாவட்டத்தில் வந்து கேளுங்க, யாராவது ஒரு குற்றத்தை வந்து நிரூபிங்க அப்படின்னு சொல்லி அப்படி சேலஞ்சு பண்ணி எடுக்கணும்டா. எவனுமே பாவம் இல்லையா? டே நீ தான் பாவி, மற்றவனை ஏன் சொல்கிற? அப்படி ஒன்னே சொல்லணும். முத கருணாராகிய நான், கருணாகரனாகிய நான் உசிலம்பட்டியை சேர்ந்தவன், என் குடும்பத்தில் இத்தனை பேர் இருந்தாங்க, இயேசுக்கு மட்டும் தம்பி இருக்காங்க தங்கச்சி இருக்காங்க அப்படின்னுங்க நீ சொல்லு. அதே மாதிரி ஏற்றுக்கிட்டா உன் குடும்பத்தை சொல்லு. உன் குடும்பத்தை எத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் என்ன செஞ்சீங்க, எப்போ இந்த ஊழியத்துக்கு வந்த, அதுக்கு முன்னாடி உன்னுடைய பாவங்கள் என்னென்னு அதெல்லாம் அறிக்கையிடு. அப்போ முன்னாடி இருக்கவங்க சொல்லுவாங்கல்ல, ஆமாங்க பரவாயில்ல எல்லா பாவத்தையும் ஒத்துட்டு வந்து இப்போ ஆண்டவருக்காக சாக போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது நீ செய். புரியுதா? சும்மா இந்த மாதிரி நான் அப்படி ஆக்கு இப்படி ஆக்குன்னு ஒன்னே கொடுத்து நீ தாண்டா வந்து பிரசங்கிக்கணும். உன்னைய பிரசங்கிக்கிறப்ப அவங்க இயேசுவை பார்க்கணும். என்னையா இப்படியெல்லாம் உலகத்தில் ஒரு மனுஷன் வாழ முடியும்? ஆமாங்க, நான் எனக்காக வாழலைங்க, அவருக்காக வாழ்கிறேங்க அப்படின்னு நீ முதல்ல ஒன்றை குறித்து சாட்சி சொல்லு. இயேசுவை யாருக்கும் தெரியாது, பவுல் யாருக்கும் தெரியாது, பைபிள் யார் கையில் இல்லை, எனக்கு வானத்திலிருந்து வந்துச்சு, எங்கள் ஆத்தா வீட்டு நடுவில் பொத்துக்கிட்டு வந்து விழுந்து சொல்ல போறியா?
உன்னைய குறித்து சாட்சி சொல்லிட்டு தான் நீ பிரசங்கம் எடுக்கணும். உன்னைய குறித்து முதல்ல உன் பிறப்பு முதல் இறப்பு வர எத்தனை எவ்வளவு நாளான்னு அதை சொல்லு. இதில் நான் சொல்கிறல ஒரு இதாவது தவறாக இருந்தால் அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் என் குடும்பத்தை நாசப்படுத்தட்டும் அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. அப்போ உன்னை பற்றி சொல்லும்போது கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். சதுசேயரும் பரிசேயரும் எப்பொழுதும் உன் கூடயே இருப்பாங்க தெரியுமா? வேதபாரகனும் இருப்பான். கேள்விக்கு பதில் சொல்லணும், திணறக்கூடாது, முக்கக்கூடாது. வேசிய கல் எறிஞ்சு சொன்னோன்னே முத கல் எடுத்து அடிச்சிட்டாரா? ஆமாம், நான் தானே கொடுத்த சட்டம், இந்த அடிக்கிறேன்னு. அந்த மாதிரி பிதா கொடுத்த சட்டத்தவே மாற்றினாரு. நீ இயேசு கொடுத்த சட்டத்தை மாற்றிப்பார். இயேசு கொடுத்தார்ல, அந்த சட்டத்தை நீ மாற்று. புதிய உடன்படிக்கை கொடுறா நீ, புத்தம் புதிய உடன்படிக்கை. எழுதப்படாத நிருபம் இருக்குல்ல, நீ புதிய நிருபம் எழுது. இன்னும் இப்போ பைபிள் எழுத முடியல, நீ புதிய நிருபம் எழுது. ஏ கருணாகரா, உன்னைய பற்றி சொல்லிவிட்டு, உன் வகுசெல்லாம் சொல்லிவிட்டு, உன் குடும்பம், உன் கோத்திரம் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் நீ புதிய நிருபம் எழுதுறா. இதை சொல்கிறா, மீட்டிங்கை போடுவோம்டா. நான் என்னைய குறித்து என் பிறப்பு, என் விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் சாட்சி சொல்கிறேன். சர்வ வல்லமையுள்ள தேவன் மேலே ஆணையிட்டு சொல்லி அதை செய்வான். இதுதான்டா சவாலு. சாத்தானுக்கும் தேவனுக்கும் நடக்கிற யுத்தம். இதுக்கு சரின்னு சொன்னால் போடு. இனி வந்து புதிய நிருபத்தை நீயே எழுது. ஏன்னா பவுலை நீ ஏற்றுக்கிட்டதுனால நீ புதிய நிருபம் நீ எழுதணும். முதல்ல உன்னை குறித்து சொல்லணும். ஏகப்பட்ட கேள்வி வந்துக்கிட்டே தான் இருக்கும், பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். பதிலெல்லாம் முடிக்காமல் நீ அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடாது, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கக்கூடாது. இதவே உனக்கு இறுதியாக சொல்கிறேன்.